இப்போ கொஞ்ச காலமாக பார்த்தீங்கன்னா மலையாளத்திலிருந்து பல நடிகர்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஹீரோக்களே தமிழ் சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயம்தான். நம்ம தமிழ் ஹீரோக்கள் மலையாளத்தில் வந்து பெருசாக பண்ணுறதில்ல. காரணம் என்னன்னா நம்ம தமிழ் படங்கள் நேரடியாக அங்கே போய் அங்கே இருக்க ரசிகர்கள் அப்படியே அதை கொண்டாடுறாங்க. ஆனால் மலையாள ஹீரோக்களோட படங்கள் நேரடியாக இங்கே பெரும்பாலும் ரிலீஸ் ஆகிறதில்ல. ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஆதரவு கொடுக்குறதில்ல. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம ஹீரோக்கள் நடிக்கக்கூடிய படத்துலேயே அவங்களும் இன்னொரு ஹீரோவாவோ இல்லை வில்லனாவோ இல்லை கேரக்டர் ஆர்டிஸ்டாக உள்ளே புகுந்து நல்ல வரவேற்பை பெற்றுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் ஃபகத் ஃபாசில். நம்ம ஃபகத் ஃபாசில் பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்தியோட வேலைக்காரன் படத்துலையும் சரி, சூப்பர் டீலக்ஸ்லையும் சரி, கமலோட விக்ரம் டூ, ரஜினியோட வேட்டையன், நடுவில் மாரி செல்வராஜோட மாமன்னன், இந்த படங்களை நடித்து நடித்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாலேயே அவருக்குன்னு ஒரு பெரிய ரசிகர் கூட்டத்தையே உருவாக்கிட்டாரு நம்ம ஃபகத் ஃபாசில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம dulquer salman கேட்கவே தேவையில்லை. அவர் இங்கே ஹீரோவாக நடித்த படங்களை பிச்சுக்கிட்டு ஓடுது. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து அவர் நடித்த சீதாராமும் சரி, எத்தனை படங்கள் இங்கே வெற்றி மேலே வெற்றி அடைஞ்சிருக்கு அவருக்கு. மணிரத்னத்தோட ஓகே கண்மணி பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி தான். ஸோ ஒரு பக்கம் dulquer salmanும் சோலோ ஹீரோவே இங்கே வந்து அசத்திட்டு இருக்காரு அவருடைய அப்பா மம்முட்டி மாதிரியே. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூரஜ் வெஞ்சமூடு அவரு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் தெறிக்க விட்டாரு. அவர் ஹீரோவும் நடிப்பார், வில்லனா நடிப்பார், கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும் கலக்குவார். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா வீரதீர சூரன் ஒரே படத்தின் மூலம் ஜாக்பாட் அடிச்சிட்டாரு. ரசிகர்களின் மனதில் ஆழமாக இடம் பிடித்து விட்டார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷௌபின் ஷாஹிர் ரஜினியோட coolie படத்தில் வந்து வேற லெவலில் மிரட்டியிருக்காராம். ஸோ coolie படம் வந்துச்சு அப்படின்னா ரஜினியும் நம்ம ஷௌபின் ஷாஹிரும் நேருக்கு நேராக இருக்கிற பல காட்சிகள் வந்து அப்ளாஸ் அல்லுங்கிறாங்க. ஸோ இப்படி தொடர்ந்து ஃபகத் ஃபாசில், dulquer salman, Soubin Shahir, Suraj Venjaramoodu இவங்க எல்லாரும் கலக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் பாசில் ஜோசப்பும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவகார்த்தியோட பராசக்தியில் வந்து கமிட் ஆயிட்டாரு. ஸோ தொடர்ந்து அஞ்சு ஹீரோக்கள் தமிழ் சினிமாவில் பயங்கரமாக கலக்க போகிறாங்க, கலக்கிட்டு இருக்காங்க. மீதி இருக்கீங்களா எந்த அளவுக்கு கலக்க போகிறாங்க போக போக அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.